ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு நல்லா சூப்பரான ஒரு துவையல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரை துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததும் இது கூட ஒரு 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 15லேருந்து 20 அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் தான் இருக்குது அப்படின்னா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை போட்டு இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் செய்கிறது வந்து தாராளமாக ஒரு 3லேருந்து 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். முருங்கைக்கீரையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும். இது ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. இந்த அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்ததும் இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக புளி கொஞ்சம் சேர்க்குறோம். புளி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். கடைசியாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காயும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா சூடு ஆறி வரட்டும். சூடு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் சட்னி மாதிரி இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா முருங்கைக்கீரை துவையல் வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே முருங்கைக்கீரையில் பொடி, தொக்கு இது எல்லாமே பண்ணியிருக்கோம். அது போலவே இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.